வணக்கம் என் அருமை நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அருமையான ஒரு வெஜிடேரியன் சாப்பாடோட தான் இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு எதை பற்றி பேசி ஆரம்பிக்க போனால் பற்றி தான் பேச போகிறோம். பிக் பாஸை பற்றி என்னத்தை பேசுறது, ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ரசம், அருமையான பருப்பு ரசம், புடலங்காய் கூட்டு, பாவக்காய் கூட்டு, புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பட்டை வத்தை போட்டு புளிக்குழம்பு. புளிக்குழம்பு பார்த்தாலே சாப்பிடும் போல இருக்குது. கொஞ்சோன்னு ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் புரட்டிக்கிட்டு, அப்புறம் ரசத்தை விட்டு விட்டு விளாசுவோம். நண்பர்களே, பிக் பாஸில் வந்து இந்த அருமையான ஒரு நல்ல போட்டியாளர் எனக்கு உண்மையிலே ரொம்ப வேதனையாக இருக்குது. பேர் வந்து பிரவீன், பிரவீன் தானே? ஏங்க, திறமையான ஆள், நல்லா விளையாடக்கூடிய ஆள், அந்த அளவு வெளியேற்றி விட்டு இந்த தர்பூசணி பழத்தையும் இந்த அரோராவில் வச்சுக்கிட்டு இருக்கேன். என் மனசு வேதனையாக இருக்குது. சூப்பராக இருக்குது புளிக்குழம்பு. எதுக்கு இது குடிச்சுன்னு தெரியுமா? ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்ல ஒரு contestant பிரவீன், அப்பா வெளியேற்றி விட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவன் இன்னொரு பையன் பேர் விளையாடு துஷாரா. இப்போ தான் அவன் விளையாட ஆரம்பித்தான், இப்போ தான் ஆட்டைக்கே வந்தேன் பாவம். அவனும் இப்போ வெளியே போயிட்டாப்புல. சரி, யார் போனால் என்ன வந்தானா, நம்ம நண்பர் இருக்கார் உள்ள, நம்ம அன்பு தம்பி வினோத் இருக்காப்புல. வினோத்னாலும் ஜெயிச்சு வரட்டும். காணா வினோத். இதில் என்ன கூத்துனா, அந்த தர்பூசணிலாம் என்ன திறமை இருக்குன்னு உள்ள இருக்கான்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. ம் கேவலமாக இருக்குது பிக் பாஸ் நினச்சா. பாவம் உண்மையிலே இருந்தாலும் அந்த டிவியில் அழுதுட்டு வெளியே போகும்போது, பிரவீன் அழுதுட்டு வெளியே போகும்போது விஜய் சேதுபதி சார் அழுதா பிள்ளைல, எனக்கு அப்படியே மாலை மாலையாக கண்ணீர் தண்ணி வந்துருச்சு.
பாவம், நல்லா விளையாடக்கூடிய ஆள், நல்லா திறமையான ஆள், அற்புதமான நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தாப்புல கேமு. எப்படி வெளியே ஓட்டாங்க? ம் ஓட்டு இல்லை, ஓட்டு போடலையோ? ம் நம்ம மக்கள் என்றைக்கு நல்லவனுக்கு ஓட்டு போட்டேன்? தர்பீஸுக்கும் அரோராவுக்கும் ஓட்டு போடுறாங்க. என்னத்தை சொல்கிறது, திறமைக்கு வேலை இல்லை. ஆமாம், நல்லா இருக்குப்பா, உண்மையிலே நல்லா சூப்பராக இருக்கு குழம்பு. இதிலே சாப்பிட்றேன். அடுத்த ரவுண்டு நான் அதை வச்சுக்கிறேன்.
ரசம் எதுக்கு வைக்க சொன்னா?
ரசம் ஏன்னா எனக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி சுவையாக இருக்குன்றது தெரியல, நல்லா இருக்கு. புடலங்காய் கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் இப்படி போட்டியாரா? டேய், கலர் ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம்
ஆ,
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு இன்னைக்கு குழம்புலாம். பாவம் பிரவீன் மகளை பார்த்தியா? வீட்டுக்கு போய் ஆளாத்தி எடுத்து அந்த புள்ள பிரவீன், ஒய்ஃபு பிரவீன், ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பிரவீன் அந்த பிக் பாஸ் கலந்துக்கிட்டார் நான் நண்பர்களே. அவருடைய பொண்ணு வீட்டுக்கு போகிறாப்புல பிரவீன் போய் ஆளாத்தி இருக்குது மாலை போட்டு. உண்மையிலேயே அந்த குழந்தைய பார்த்து எனக்கு ரொம்ப சங்கடம் போச்சு, பாவம். நம்ம அப்பா எப்படியாவது ஜெயிச்சிருவார் பிக் பாஸ் நினச்சிருக்கோம். அட பா பாவிகளா, நல்ல ஒரு கண்டஸ்டனை வெளியேற்றி விட்டீங்களே. ம் விளையாட தெரியாது திவாகர்லாம் உள்ளே இருக்கேன். சட்டி பைய சாணி பைய. ம் ஐயோ கடவுளை. துஷாரா பாவம், அந்த தம்பி நல்லா வெள்ளை வெளியே அவன் நல்லா கண்டென்ட் கொடுத்தேன். இப்படியும் நல்லா இருக்கிறப்பறம் வெளியே தான் அப்புறம் எப்படி தான் பிக் பாஸ் நடக்கும்? ம் இப்போ உள்ளே இருக்கிறது ஒரு அதிரடி பேட்ஸ்மேனு பார்வதி ஒன்று தான் இருக்குது, அதிரடி பேட்ஸ்மேனு.
பார்வதியை தெரியாதா?
ம்
கண்ணை அப்படி வீங்க வச்சு அடிச்சு
யார் அடித்தது?
சபரி அடிக்கல.
ம்
இந்த தலைவர் போட்டு கேம் விளாடுவாங்க மூணு பேர்.
ஆ ஆ
அதில் அந்த பாட்டில் ஒரு நாலு பாட்டில் இருக்கும்.
சரி.
அந்த பாட்டில் வந்து மூணு பேர் நிற்பாங்க, நாலு பாட்டில் இருக்கும்.
ஆ
எடுத்து கொண்டு மூணு பேரும் அந்த கட்டத்தில் கொண்டு வைக்கணும்.
சரி.
அதில் இடித்து தள்ளுறோம்னு சபரி நெகமா என்னன்னு தெரியல.
ஆ
இந்தா இங்கே கண்ணில் கிழிச்சு விட்டு இவ்வளோ பெருசாக வீங்கிருக்கு.
பாவத்தை ஒரு பொம்பளை புள்ளி இப்படி அநியாயம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் அடுக்குமா? ஆ ஏண்டா பாவம், என்னதே இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை விளையாட்டு டாஸ்க் இப்படி வைக்கிறது, ஒரு கண்ணை அடித்து வீங்குற மாதிரி. ஷே, எனக்கு ரொம்ப வருத்தம்ப்பா. தங்கச்சி பார்வதி பார்த்து விளாடுமா, முரட்டாளாக இருக்காங்க பூரா. பாவத்தை ஷே, கண்ணு வீங்கி போச்சா?
புல்டோசர் மாதிரி தள்ளுறியா?
ஐயோ அப்பா. இந்த ரசத்துக்கும் இந்த பாவக்காய்க்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்வதி அடிச்சு சொல்லிட்டாங்களா? ஆ அட பாவீரா.
கண்ணை பாரு பார்வதி கண்ணை.
நான் நேற்று பார்க்கல நண்பர்களே, பிக் பாஸ் நேற்று பார்க்கல, வெளியூர் போயிட்டேன் வண்டிக்கு, திருச்செந்தூர் வரைக்கும் போயிட்டேன். இப்போ தான் வர்றேன் வீட்டுக்கு. ரசம் செம்ம. ஓகே நண்பர்களே, நல்ல ஒரு வீடியோட சந்தித்தேன். எனக்கு உண்மையிலே பிக் பாஸ் வருது ரெண்டு நாளாக பார்க்கல. ரொம்ப அந்த பிரவீன் வெளியே போனதுலேருந்து எனக்கு மனசு இல்லை. ஒரு நல்ல நல்ல கண்டஸ்டன்ட் வெளியேற்றி என்ன பண்ண போகிறீங்க? ஆ போ. ஓகே, இன்றைக்கி ரசம், புளிக்குழம்பு, பாவக்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், செவ்வாய்க்கிழமை சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சமைச்சிருந்தான் என் பொண்டாட்டி. உங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக சாப்பாடு செஞ்சு விடுவோம். அதே போத்துக்க வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் உங்களுக்கு ஏதாவது நான் வீடியோ போடணும், ஆனால் இதை சாப்பிட்டு வீடியோ போடுங்க, அதை சாப்பிட்டு வீடியோ போடுங்கன்னு சொன்னேன், கமெண்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ போடுவோம். ஆமாம். ரெண்டாவது தயவுசெய்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ரெண்டு கறியை மட்டும் சொல்லாதீங்க, நான் சாப்பிட மாட்டேன். பீப்பு சாப்பிட மாட்டேன், பன்னிக்கறி சாப்பிட மாட்டேன். தயவுசெய்து அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அண்ணே பன்னிக்கறி வீடியோ போடுங்க, பிபி வீடியோ போடுங்கன்னா. ஏன்னா உடல்நலம் எனக்கு சரியில்லை, அதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு எனக்கு ஒத்துக்கிறாது.
கொலஸ்ட்ரால் எனக்கு இருக்குது, அதனால் அதில் கொழுப்பு அதிகனால அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் நண்பர்களே. மற்றபடியாக ஒன்றும் இல்லை. மற்ற எதனாலும் சொல்லுங்கள், சாப்பிடுவோம். அதாவது சாப்பிட்ற பொருளை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சா எதை சாப்பிட முடியுமோ அதை மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக செய்வேன். நீங்கள் பாட்டுக்கு அதை சாப்பிடு இதை சாப்பிட்றோன்னு சொன்னால் சாப்பிட முடியாது நண்பர்களே. நம்ம மனிதன் என்ன சாப்பிட முடியுமோ அதை மட்டும் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்காண்டி சாப்பிட்டு வீடியோ பண்ணி உங்கள் உங்களை சந்தோஷப்படுத்துகிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களுடைய Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரியும். நன்றி கூறி விடைபெறி நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி ஹெல்மெட் போட்டு வண்டி விடுவேன். சுச்சு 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 நிகழ்ச்சியை தோத்து வரங்கும் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமுச்சிலோ மதுரை பதினாலு என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரியும். நன்றி கூறி விடைபெறி நன்றி வணக்கம். சு நான் விஜய் வேக போகிறேன். என்ன இருந்து நான் ஒரு ஆங்கர்.